இந்தியாவில் வேலை வாய்ப்பு உலக நாடுகள் ஆச்சரியம். India உலகளாவிய அளவில் இன்று வேகமாக வளர்ந்து வருவதை பொருளாதார நிபுணர்களும் சரி, உலக பொருளாதார அமைப்புகளும் சரி முழுமையாக ஒப்புக்கொள்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் இந்திய இளைஞர்களுக்கு கிடைக்கும் பரவலான வேலை வாய்ப்புதான். அதுவும் படித்த படிப்புக்கு ஏற்ப வேலை கிடைப்பது கடந்த சில ஆண்டுகளாக அதிகரித்து வருகிறது. ஓய்வு பெற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் கூட தனியாக சிறப்பு வேலை வாய்ப்பு முகாம்கள் நடத்தும் அளவுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படுகிறது என்பதே உண்மையாகும். உலக நாடுகளில் வேறு எங்கும் நடக்காத இந்த அதிசயம் இன்று இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு என்கிற ஒரு விஷயம்தான் இன்றைய இந்தியாவின் வளர்ச்சியை இயக்குகிறது என பல்வேறு தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இடையில் பதினேழு கோடி புதிய வேலை வாய்ப்புகளை India உருவாக்கியுள்ளது. இது இந்திய பொருளாதாரம் வேலைவாய்ப்பில் ஒரு வரலாற்று மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அந்த தரவுகள் கூறுகின்றன. அதிகாரப்பூர்வ தரவுகளால் உறுதிப்படுத்தப்பட்ட இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அரசாங்கத்தின் முன்னோக்கி சிந்திக்கும் கொள்கைகளுக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் பொருளாதார தேக்க நிலை ஏற்படாமல் அப்பிரச்சினையை நேரடியாக எதிர்கொள்கிறது. உலக பொருளாதார மன்றம் போன்ற பல சர்வதேச அமைப்புகள் சமீபத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான எதிர்கால வேலைவாய்ப்பு பற்றி அறிக்கை வெளியிட்டன. அதில் முக்கியமான ஒரு விஷயம், India வரும் ஆண்டுகளில் உலகளவில் மொத்த புதிய பணியாளர்களில் மூன்றில் இரண்டு பங்கை சேர்க்கும் என்ற கருத்தை ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் இந்தியாவின் அதிவேக வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாக வேலைவாய்ப்பு இருக்கும் என்பதையும் ஒப்புக்கொண்டுள்ளன. அதே சமயம் உலக பொருளாதாரம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை தனது அறிக்கையில் ஆபத்தான தருணம் என்று குறிப்பிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் India ஒரு அரிய ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்ட இடமாக உருவெடுத்துள்ளது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை தனது உலக பொருளாதார சூழ்நிலை மற்றும் வாய்ப்புகள் குறித்த அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டில் இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் என்று கணித்துள்ளது. இது மற்ற பெரிய பொருளாதார நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் உயர்ந்தது என வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி மட்டும் தாங்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த பழைய நினைவுகளில் இன்னமும் மூழ்கி கிடக்கிறார். ஐக்கிய முன்னணி ஆட்சியின் போது நிலவி வந்த வேலை வாய்ப்பின்மை கொடூரங்களை இன்னும் அவர் விட்டுவிடவில்லை. செல்லுமிடமெல்லாம் இந்திய இளைஞர்கள் வேலையின்றி கிடப்பதாக புலம்பி தள்ளுகிறார். இன்னும் அவர் புதிய இந்தியாவை எட்டி பார்க்காமலேயே உள்ளதாக தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்து பதினான்குக்கு முந்தைய ஐக்கிய முன்னணி ஆட்சியின் போது இந்திய பொருளாதாரம் ஸ்திரமின்மை இல்லாமலும் வேலையில்லா பிரச்சினை மிகப்பெரிய அளவில் இருந்ததாலும் வளர்ச்சி மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளானது.
குறிப்பாக காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முன்னணியின் இரண்டாவது ஆட்சிக் காலம் மிக மோசமான நிலையில் இருந்தது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் India இரட்டை இலக்க பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்டது. இந்தியாவின் நடுத்தர குடும்பங்களையும் ஏழை குடும்பங்களையும் இது கடுமையாக பாதித்தது. இந்த பொருளாதார நெருக்கடி கொள்கை முடக்கம் மூலம் மோசமடைந்தது. இதனால் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் தடைப்பட்டன. நிச்சயமற்ற தன்மையால் முதலீடு செய்ய அனைவரும் தயங்கினர். மேலும் ஐக்கிய முன்னணியின் இரண்டாவது ஆட்சிக் காலத்தில் நடைபெற்ற ஊழல்கள் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை குலைத்ததுடன் அவர்கள் முடிவெடுப்பதையும் பாதித்தன. இந்த நிர்வாக இடைவெளியால் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் வளர்ச்சி மிகவும் பின்தங்கியது. இதைத்தான் வேலையின்மை வளர்ச்சி என்று அப்போது வல்லுநர்கள் அழைத்தார்கள். மனிதவள ஆராய்ச்சி நிறுவனத்தின் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட அறிக்கை இந்த தேக்க நிலையை எடுத்துக் காட்டுகிறது. இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கு இடையில் வெறும் இரண்டு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் வேலை வாய்ப்புகள் மட்டுமே உருவாக்கப்பட்டன என அந்த அறிக்கை கூறுகிறது. ஆனால் அதே காலகட்டத்தில் அறுபது மில்லியன் பேர் வேலை தேடிக் கொண்டிருந்தார்கள் என அந்த அறிக்கை கூறுகிறது. ஐக்கிய முன்னணியின் இரண்டாவது ஆட்சிக் காலத்தில் வேலைவாய்ப்பு லட்சணம் அந்த அளவில் மிக மோசமாக இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைய இந்தியாவை இருண்ட India என்கிறார். ஆனால் ஒரு பத்தாண்டில் பாஜக அரசின் கொள்கைகள் நிலைமையை தலைகீழாக மாற்றியுள்ளது. குறிப்பாக ஸ்கில் India எனப்படும் திறன் India திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம் திறன் மேம்பாட்டு பயிற்சியை வழங்குகிறது. அதேபோல பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா எனப்படும் திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு தொழில்துறையில் பயிற்சி மற்றும் தொடர்புடைய திறன் பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின்படி அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி ஏற்கனவே பயிற்சி பெற்ற இளைஞர்கள் இருபத்தைந்து லட்சத்து எண்பத்தோராயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு பேர் ஆவர். அதேபோல ஜன் சிக்ஷன் சன்ஸ்தான் திட்டம் உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்கிறது. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி முப்பத்தோரு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து நானூற்று பதினைந்து பேர் பயிற்சி பெற்றனர். அதேபோல தேசிய தொழிற்பயிற்சி ஊக்குவிப்பு திட்டம் பயிற்சி பெறுபவர்களுக்கு வேலை அனுபவங்களையும் அளிக்கிறது. இது தொழிற்துறைகளையும் ஊக்குவிக்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி நாற்பத்தி நான்கு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு பேர் இந்த திட்டத்தில் பயன்பெற்றுள்ளனர். பழகுனர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கைவினைஞர் பயிற்சி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் எதிர்கால திறன்களுக்காக பயிற்சி பெற்ற கைவினைஞர்கள் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு பேர் ஆகும். ட்ரோன் தீதி மற்றும் லக்பதி தீதி போன்ற திட்டங்கள் பெண்களை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றுவதை இலக்காக கொண்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் சுயதொழில் செய்வோரின் எண்ணிக்கை ஐம்பத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதமாக உயர்ந்தது. மேலும் டிபிஐஐடியால் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஐநூற்று இரண்டிலிருந்து ஒன்று புள்ளி ஏழு லட்சமாக அதிகரித்துள்ளன. இது இப்போது இந்தியாவை உலகின் மூன்றாவது மிகப்பெரிய ஸ்டார்ட் அப்ஸ் நிறுவனங்களின் சூழலமைப்பாக மாற்றுகிறது. இது அரசாங்கம் ஒரு தொடக்க நிறுவன சூழலை மிகச்சிறப்பாக உருவாக்குவதை குறிக்கிறது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட அதிகரிப்பு பதினேழு புள்ளி இரண்டு எட்டு லட்சத்திற்கும் அதிகமான தனிநபர் வேலைவாய்ப்பை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் முத்ரா போன்ற திட்டங்கள் கடந்த கால நல்ல செயல்திறன்களின் அடிப்படையில் தங்கள் ஆதரவை வழங்குகின்றன. இரண்டாவது கடனின் கீழ் உற்பத்தி அடிப்படையில் பெறப்படும் கடனுக்கான விளிம்பு தொகை மானிய கணக்கில் அனுமதிக்கப்படுகிறது. அதிகபட்ச திட்ட செலவு ரூபாய் ஒரு கோடி மற்றும் சேவை துறைக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் என இந்த வகை கடன்கள் அளிக்கப்படுகிறது. மோடி அரசின் இந்த தொலைநோக்கு நடவடிக்கைகளால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது கோடிக்கும் அதிகமான நிகர சந்தாதாரர்கள் சேர்க்கப்பட்டனர். இது இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதில் அறுபத்து ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்சமாக இருந்தது. இது முறையான வேலைவாய்ப்பு நாட்டில் அதிகரித்து வருவதை காட்டுவது குறிப்பிடத்தக்கது.